இன்று தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இது இலகுவாக நிறைவேறிய ஒரு விடயம் அல்ல. கடந்த 6-7 மாதங்களுக்கு முன்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் இந்த விடயங்கள் பேசப்பட்டது. அதேபோல் சிவில் சமூகங்கள் மத்தியில் இது பேசப்பட்டது. பேசப்பட்டு பல்வேறுபட்ட சந்திப்புகள், பல்வேறுபட்ட கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு இறுதியில் இன்று இது நிறைவேறியிருக்கின்றது. இது நிறைவேற மாட்டாது என்று சொன்னவர்கள் பல பேர், இது நிறைவேறக்கூடாது என்று விரும்பியவர்கள் பல பேர், இதற்கு எதிராக சவால் விட்டு இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம் என்றும் கூறியவர்கள் பல பேர். இவை எல்லாவற்றையும் தாண்டி இன்று இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இது மாத்திரமல்ல, இனிமேலும் இது குழப்பப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் நிறையவே இருக்கிறது. இதனை இல்லாமல் செய்ய வேண்டும், இதனை உடைத்தெறிய வேண்டும் என்று அரசு தரப்பிலும் சரி, எங்கள் தமிழ் தரப்பில் இருந்தும் பல பேர் வேலை செய்யக்கூடியதற்கான சாத்தியப்பாடுகள் நிறையவே இருக்கிறது. ஆகவே இவை அனைத்தும் நாங்கள் கவனத்தில் எடுத்து செய்யப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். இலகுவாக நாங்கள் நடைபோட முடியும் என்பதல்ல. பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கிறோம். பல்வேறுபட்ட சிக்கல்கள் எங்களுக்கு மேல் கொண்டு வரப்படும் என்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. இவை அவ்வளத்தையும் எதிர்த்து நாங்கள் போராடி போராடித்தான் நாங்கள் முன்னேற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். இன்று இதனுடைய முக்கியமான நோக்கம், நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வர போகிறோம் என்றால் அந்த பொது வேட்பாளர் ஏன் என்பதற்கு பல காரணங்கள், நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்கலாம். இதில் முக்கியமாக உள்ள இருக்கக்கூடிய விடயம், இதுவரை காலம் யுத்தத்துக்கு பிற்பாடு அரசாங்கம் எங்களை கூப்பிடும், பேசும், ஆனால் இது நடக்காது. இப்பொழுது நாங்கள் ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்கிறோம். நீங்கள் யாராவது பேச விரும்பினால் வரலாம், நாங்கள் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் இப்பொழுது ஒருமித்து ஒரு குழுவாக தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், சிவில் அமைப்புகள் நாங்கள் ஒன்றாக செய்து ஒரே செய்தியை அவர்களுக்கு சொல்லுகின்றோம். ஆகவே இப்பொழுது இனிமேல் அது யாராக இருந்தாலும் கூட அவர்கள் பேச வேண்டும் என்று சொன்னது தேவை ஏற்பட்டால் இதனை நோக்கி அவர்கள் வருவார்கள். ஏற்கனவே நாங்கள் இப்படியான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு முன்பாக இதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்திலேயே நிச்சயமாக சிங்கள இடங்களில் அல்லது தென்பகுதியில் ஒரு அச்ச நிலை ஏற்பட்டது. இவர்கள் ஒன்றை உருவாக்கப் போகிறார்கள். எல்லோருமே தேடி வந்தார்கள். ஜேவிபியினர் வந்தார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்தார்கள், சஜித் பிரேமதாசா வந்தார்கள், வீடு வீடாக தலைவர்களை தேடி போனார்கள். இதெல்லாம் முன்னர் நடக்கவில்லை. கடந்த தேர்தலில், அதுக்கு முன்னர் நடந்த தேர்தல்கள் பார்த்தால் கொழும்பில் யாரோ ஒரு தரப்புடன் பேசி விடயங்கள் முடிந்துவிடும். ஆனால் இன்று தேடி வருகிற சூழ்நிலை எப்படி உருவானதென்றால், இவர்கள் ஒன்றுபட போகிறார்கள், ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறார்கள், அதற்கு முன்பாக நாங்கள் இவர்களுடன் பேசி யாரை விலக்க வேண்ட முடியும் என்ற கணக்கில் தான் வந்தார்கள். இப்பொழுதும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்குக்கு மாத்திரமல்ல கிழக்குக்கும் போகிறார்கள். ஆகவே அவர்கள் எங்களை தேடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். நிச்சயமாக அதில் நாங்கள் முதல் கட்ட வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது ஒன்றுபட்டிருக்கிறோம். ஒன்றுபட்டு இனிமேல் பேச வேண்டிய தேவை ஒன்று இப்போ உருவாகியிருக்கு. இனிமேல் தனிப்பட்ட முறையில் EPR உடன், டெலோவுடன், புலட்டுடன் அல்லது சிவில் சமூகத்துடன் யாருடனும் தனித்து பேசுவதல்ல. இனிமேல் இவர்கள் ஒரு MOUவை சைன் பண்ணி இருக்கிறார்கள், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருக்கிறது. அவர்களுடன் பேசித்தான் நாங்கள் தீர்மானங்களுக்கு வர வேண்டும் என்ற ஒரு கட்டத்தை நாங்கள் இப்பொழுது உருவாக்கி இருக்கிறோம் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இது இன்னும் ஒரு அச்ச உணர்வை அவர்களுக்கு கொண்டு வரும். ஆகவே நான் சொல்லி இதுவரை காலமும் பல்வேறுபட்ட எக்ஸ்கியூஸ், அதாவது உங்களுக்குள் ஒற்றுமை இல்லை, உங்களுக்கு ஒற்றுமை இருந்தால் எப்போவோ நாங்கள் எல்லாத்தையும் சாதித்து முடிச்சிருப்போம் என்று சொன்னவர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு ஒரு மிக காத்திரமான பதிலை நாங்கள் சொல்லி இருக்கிறோம். இது எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறோம். இதனை வெளிப்படையாக பேசுவதாக இருந்தால் இதில் கலந்து கொள்ளாத தமிழரசு கட்சியும் அதனை புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் இதனை ஆதரிக்கிறார்கள், இது தேவை என்கின்றார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய உள் பிரச்சனைகள் சில சமயம் அவர்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படுத்தினால் நிச்சயம் அவர்களில் பெரும்பான்மையோர் இதனுடன் ஒத்து இணங்கி போய் இந்த விஷயத்தை வெற்றியிட வைப்பார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு மிக மிக முக்கியமானது. எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நோக்கி நாங்கள் இதுவரை அரசாங்கம் சொன்னதுக்கு வாங்க பேசுவோம், 13 பற்றி பேசுவோம் அல்லது 22 பற்றி பேசுவோம், ஏதோ வாங்க பேசுவோம் என்ற நிலையை மாற்றி நாங்கள் எமது மக்களினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான அடுத்த கட்ட அரசியல் நகர்வை மேற்கொள்வதற்கான முதற்படிதான் இந்த விடயம். இதில் நாங்கள் காத்திரமான ஒரு வெற்றியை பெறுவோமாக இருந்தால், வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் மிக பிரம்மாண்ட முறையில் இது வாக்களிப்பார்களா இருந்தால், அந்த செய்தி என்பது தமிழ் மக்கள் மிக காத்திரமான ஒரு செய்தியை எல்லோருக்கும், அது சிங்கள தரப்பாக இருக்கலாம் அல்லது அது ராஜதந்திர தரப்பாக இருக்கலாம், சர்வதேச தரப்பாக இருக்கலாம், யாருக்கும் அது ஒரு செய்தியை சொல்லும் என்னவென்றால் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது ஒரே குரலில் பேசுகிறார்கள், ஒரே குரலில் கேட்கிறார்கள், ஜனநாயக முறையில் கேட்கிறார்கள். அதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்று சொன்ன தேவை எல்லோருக்கும் ஏற்படும். அந்த தேவையை அதை நிறைவேற்றுவது மக்களினுடைய முழுமையான ஒரு வாக்களிப்பினூடாக, மக்கள் ஒரு பலமான ஒரு சக்தியாக அந்த வாக்களிப்பினூடாக எங்களை மாற்றுவதனூடாக நிச்சயமாக எவரும் எங்களிடம் வந்து நீ இப்படி பேசலாம் அப்படி பேசலாம் என்று சொல்ல முடியாது. மக்கள் இந்த விடயங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த டெமோக்ராட்டிக் வேர்டிக்ட் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய சூழல் உருவாகும். ஆகவே அந்த நிலையில் இன்று நடந்த விடயம் என்பது மிக மிக முக்கியத்துவமானது. பல படிகளை கடந்துதான் நாங்கள் இந்த கையெழுத்தை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஒன்றிணைந்து ஒரே அடிப்படையில் செயல்பட்டு நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு 2-3 மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும். 2 மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும். அதற்கு முன்பாக முழு வடகிழக்கிலும் மாத்திரமல்ல ஏனைய தமிழ் மக்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலும் இந்த விஷயங்கள் முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும். நாங்கள் ஒரு காத்திரமான வாக்கை பெற்று தமிழ் மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.